விவேகானந்தர் சொல்றாரு, முழுமையான நேர்மை, கொஞ்ச நஞ்சல்ல, நேர்மையில முழுமையான நேர்மை, புனிதம், அறிவாற்றல், எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய பேராற்றல், இந்த குணங்களை கொண்ட ஒரு சிலர் வேலை செய்தாலே போதும், இந்த உலகம் மிகப்பெரிய புரட்சிகரமான மாற்றத்தை பெற்று விடுங்கிறார். ஒரு சிலர் வேலை செஞ்சாலே போதுங்கிறார், எல்லாரும் செய்யணுங்கிறது கூட இல்லை. தூய்மையும் துணிவும் கொண்டவர்கள் இதை சாதித்து முடிப்பார்கள்ங்கிறார். அப்படிப்பட்ட தூய்மையும் துணிவும் கொண்டு நாம் வேலை செய்யணும். இந்த பிரச்சனைக்காக போராடுறது இதோட முடிவு நம்ம பிரச்சனை இல்லை. விவசாயி பிரச்சனை உங்க பிரச்சனை, மருத்துவர் பிரச்சனை விவசாயி பிரச்சனை, மீனவன் பிரச்சனை நம்ம எல்லாரும் பிரச்சனை. இப்படி என்னைக்கு நம்ம இந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட தொடங்குறோமோ அப்பத்தான் இந்த இனம் உரிமை பெற்று பெருமையோடு வாழும். இது அரசு மருத்துவர் பிரச்சனைன்ட்டு தனியார் மருத்துவமனையில வேலை செய்யற மருத்துவர் வரலன்னா இது கஷ்டம். இங்க என்ன பிரச்சனைனா உளவியல் நோய். தன் வீட்டுக்கூரை எரியாத வரை எவனும் தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றதில்லை. கதவை திறந்து பாக்குறான், அதாவது ஏழாவது வீட்டுல எரியுது, நீ கதவை சாத்திட்டு போ, இப்ப அடுத்த நிமிஷம் உன் வீட்டுல எரியும். என்னைக்கு இந்த விழிப்புணர்வு இந்த எச்சரிக்கை வருதோ அன்னைக்கு இந்த சமூகம் விழிப்புற்று எழுச்சியுற்று வாழ தொடங்கிடும். அதான் அங்க பிரச்சனை. இங்க பிரச்சனை வந்த பிறகுதான் நம்ம போராட தொடங்குறோமே ஒழிய பிரச்சனை வருவதற்கு முன்பு தற்காக்கிற ஒரு முன்னெச்சரிக்கை கிடையாது. அப்ப இந்த நிலையிலையாவது நம்ம எல்லாம் ஒற்றுமையா நின்று இப்ப இன்னைக்கு உரிமைக்கு போராடுறோம். இப்ப இது எங்க பிரச்சனை நீங்க பேசல, ஒரு மாநில உரிமை என்று பேசுறீங்க. அரசின் போராட்டத்தை நீங்க முன்னெடுத்து நடத்துறீங்க. இப்ப டெல்லியில விவசாயி போராடுறான்ல, விவசாயி போராட வேண்டியது யாரோட போராட்டம்? தமிழ்நாடு அரசின் போராட்டம். அரபிக்கடல்ல மராட்டிய மன்னர் சிவாஜிக்கு 3500 கோடியில சிலையை திறக்கிற, உலகத்துக்கு சோறு போடுற விவசாயி பட்டினியா கிடக்குற, அந்த 3500 கோடியை நிவாரணமா கொடுத்து விடு என்று சொல்றதுக்கு ஒருத்தன் இல்ல. இங்க பிரச்சனை அதுதான். சொந்த நாட்டு விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான், அவன் கென்யால போய் காசு கொடுத்துக்கிட்டு இருக்குது, உதவிக்கிட்டு இருக்கு அரசு. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இது அரசின் பிரச்சனை. ஒரு அரசு துறை சார்ந்த முதலமைச்சர் வந்து இப்ப நாங்கெல்லாம் இன்னும் பேசுற மாதிரி இவ்வளவு பேச வேண்டியதில்லை. சரி, இதை நாங்க கவனத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நீங்க போய் பணியை செய்யுங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, உங்களுக்கு இருக்கிறது அப்படியே இருக்கும், நீங்க சேவை செய்யுங்க, சேவைக்கேற்ப மதிப்பெண் இருக்கு, மதிப்பெண்ணுக்கேற்ப உயர்கல்வி இருக்கு, அதுக்கேற்ப உங்களுக்கு பதவி உயர்வு இருக்கு, எல்லாம் இருக்கு, பணிமூப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஏற்கனவே தம்பி சொல்றானே ஓய்வூதியம் இல்லைண்ணே, சம்பளத்தையும் பிடிச்சிக்கிறாங்கண்ணே, இனி என்ன பண்ண இதுல இருந்து பண்ற எவனும் வரமாட்டான், படிச்சுட்டு அரசுக்கு சேவை செய்ய வரமாட்டான், நேரா தனியாருக்கு போயிடுவான்னு. போகட்டும், ஒரு முடிவுக்கு வரணும்ல, எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும்ல. அழிவுல இருந்தா இன்னொன்னு பிறக்கும். புரட்சி எப்போது தோன்றும்? புரட்சியாளர் லெனின்ட்ட கேட்கிறாங்க, இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழவே முடியாது என்கிற நிலை எப்போது உருவாகுதோ அன்னைக்கு மக்கள் தானா புரட்சி முன்னெடுத்துருவான்றான்.
இப்ப விவசாயிக்கு இனிமே வாழ முடியாதுன்னு வந்துருச்சு, மீனவனுக்கு இனிமே நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு வந்துருச்சு, நெசவாளிக்கு வந்துருச்சு, மாணவனுக்கு படிச்சாலும் பயன் இல்லடா வேலை இல்லைன்னு முடிவு வந்துட்டான், மருத்துவர்களே இது வழி இல்லடா வாழ முடியாதுன்னு வந்துட்டான். இனி புரட்சியை தவிர வழி கிடையாது.